எதையும் எதிர்பார்க்காமல் செய்ய மட்டும்தான் செய்யும். ஆனா உலக அன்புங்கிறது எதிர்பார்த்து எதிர்பார்த்து செஞ்சிட்டு இருக்கும். கேட்கவே மாட்டாங்க, செஞ்சுட்டு போயிடுவான். திருப்பி செய்ய மாட்டாங்க, 10 நாளைக்கு அப்புறம் சண்டை போடுவான் வந்து. ஸோ இந்த உலக அன்பு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த உலக அன்புக்கு பலன் என்ன தெரியுமா? சண்டைகள், பிரச்சனைகள், கோபங்கள், வைராக்கியங்கள், பிரிவினைகள். இதுதான் இந்த உலக அன்பின் விளைவு. உலக அன்பினுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்க கொடுத்து கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் அந்த மாற்றி மாற்றி செய்யறதுனால நிறைய பிரச்சனைக்குள்ள இருப்பீங்க. இன்னைக்கு நிறைய சொந்தங்கள், நிறைய குடும்பங்கள், அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, இன்னைக்கு நிறைய மாமனார் மாமியார், ஒரு குடும்பத்துக்குள்ள ஏன் இவ்வளவு பிரிவினைகள்னா ஒருவரும் உலக அன்புக்குள்ள இருக்கிறாங்க. கிறிஸ்துவின் அன்புனா என்னது தெரியுமா? கொடுக்க மட்டும்தான் தெரியும், வாங்க தெரியாது. ஆமென். எதையுமே எதிர்பார்க்காம கிறிஸ்து கொடுத்துட்டாரு. நானும் எதையுமே எதிர்பார்க்காம கொடுப்பேன். வேதம் அப்படிதான் சொல்லுது. எதையும் எதிர்பார்க்காம கைமாறு கருதாம கடன் கொடுங்கள். கைமாறு. நீங்க அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்களாம் அப்படியே வாழ்றீங்க. உங்களுக்குள்ள கிறிஸ்துவின் அன்பு இல்லை. அதனாலதான் நீங்க தேவனை அறிய முடியல. எவன்டடா என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்க. உங்ககிட்ட 1000 குறை இருக்கு. கிறிஸ்து கண்டுபிடிச்சிருந்தாருன்னா முதல்ல நீங்க அவர்கிட்ட வந்திருக்க முடியுமா? யோசித்து பாருங்க. இங்க அன்பு தேவனால் உண்டாக்கப்பட்ட அன்பு. ஆனா அந்த அன்பை இன்னைக்கு மூடி மறைஞ்சிருச்சு. யார் இன்னைக்கு தியாகத்தோட அன்பு காட்டிக்கிட்டு இருக்கிறா? இல்ல இல்ல. அப்ப கிறிஸ்துவின் அன்பு இல்லவே இல்லை. அது எவ்வளவு வேதனையானது. கிறிஸ்துவின் அன்பையே பிசாசின் அன்பு ஒளிச்சு போட்டுருச்சு. இன்னைக்கு எந்த ஊழியக்காரனுக்குள்ளேயும் கிறிஸ்துவின் அன்பு இல்லை, எந்த விசுவாசிக்குள்ளேயும் கிறிஸ்துவின் அன்பு அல்ல. இன்னைக்கு எந்த சபைக்கு போனாலும் கிறிஸ்துவின் அன்பு இல்லை. எல்லாம் பழகிட்டு லைட்டா கேட்பாங்க, நீங்க என்ன ஆளுகம்பாங்க, முடிஞ்சு போச்சு. கிறிஸ்து என்ன ஆளுகன்னு கேட்டா அவங்கள தெரிந்தெடுத்தாரு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கும்போது நாடார்ஸ்லாம் இங்க வந்து விடுங்கள், கோனார்ஸ்லாம் அங்கிட்டு வந்து விடுங்கள், செட்டியார்ஸ்லாம் என் முன்னாடி வந்து நில்லுங்கள், இப்படியா பிரிச்சாரு? சகல ஜனங்களுக்காகவும். அதுல எந்த பாகுபாடும் இல்லை. அதான் கிறிஸ்துவின் அன்பு. அல்லேலூயா. இன்னைக்கு மாய்மாலமான அன்புக்குள்ளே நின்றுக்கிட்டு நியாயப்படுத்திட்டு இருக்கிறோம் பாருங்க. இது கர்த்தருடைய பிள்ளைகளை அருவருக்கத்தக்கதாக கர்த்தர் பார்த்து கொண்டிருப்பார். உங்க சபையை கர்த்தர் அருவருப்பா பார்ப்பார். இந்த சபையை சி அப்படின்றவார். இந்த ஊழியம் ஐயோ இவன் பாரபட்சமா ஊழியம் செய்வானாச்சே, காணிக்க கொடுக்கறவங்ககிட்ட மட்டும்தான் இவன் நல்லா பேசுவான், காணிக்க கொடுக்கலன்னா இவன் நல்லாவே பேச மாட்டான், ஐயோ இவன் ஒரு கிறிஸ்துவின் அன்பு இல்லாத ஒரு ஊழியக்காரன். இந்த விசுவாசி எப்பாப்பா பயங்கரமான விசுவாசி, உள்ள வந்தாலே வட்டிக்காரன் மாதிரி தான் பார்க்கும். அவன் யாரு, இவன் யாரு, என்ன யாரு அப்படி. என்னைக்குமே பட்சபாதம் இல்லாத இருதயத்தோட வாழுங்க. ஆமென். எப்பொழுதுமே தியாக அன்போட இருங்க. எல்லாருக்கும் கொடுக்கறதுல சந்தோஷப்படுங்க. அதுதான் கிறிஸ்துவின் அன்பு. இங்க.